அத்தியாயம் 81.
Surat At-Takwir சுருட்டுதல். மக்கீ. வசனங்கள் 29.
வசனங்கள் 10 முதல் 19 வரை.
வசனங்கள் 1 முதல் 9 வரை.
இந்த வசனங்களை முந்திய விளியங்களில் பார்த்துவிட்டு இந்த வசனங்களைத் தொடரவும்.
وإذا الصحف نشرت وإذا السماء كشطت وإذا الجحيم سعرت وإذا الجنة أزلفت علمت نفس ما أحضرت فلا أقسم بالخنس الجوار الكنس والليل إذا عسعس والصبح إذا تنفس إنه لقول رسول كريم. وإذا الصحف نشرت.
விசாரணைக்காக மனிதர்களுடைய பதிவு புத்தகங்களும் விரிக்கப்படும்போது,
وإذا السماء كشطت
வானமும் பிளந்து அகற்றப்படும்போது,
وإذا الجحيم سعرت
நரகமும் கடுமையாக எரிக்கப்படும்போது,
وإذا الجنة أزلفت
சுவனமும் பயபக்தியுடையோருக்காக அலங்கரிக்கப்பட்டு சமீபமாக கொண்டு வரப்படும்போது,
علمت نفس ما أحضرت
ஒவ்வோர் ஆத்மாவும் தான் உலகில் செய்து கொண்டு வந்ததை நன்கறிந்து கொள்ளும்.
فلا أقسم بالخنس
மனிதர்களே, நட்சத்திரங்களில் பின் சென்று விலகக்கூடியவற்றைக் கொண்டு நான் சத்தியம் செய்கிறேன்.
الجوار الكنس
அவை செல்கின்றவை மறையக்கூடியவை.
والليل إذا عسعس
இரவின் மீதும் சத்தியமாக, அது பின்னோக்கி சென்றுவிடும்போது,
والصبح إذا تنفس
காலையின் மீதும் சத்தியமாக.
அது வெளிப்பட்டு அதன் ஒளி தெளிவாகிவிடும்போது.
إنه لقول رسول كريم.
நிச்சயமாக குர்ஆன் என்னும் இது மிக்க கண்ணியமுள்ள ஜிப்ரீல் எனும் ஒரு தூதரின் மூலம் அனுப்பப்பட்ட கூற்றாகும்.